எல்லா லெவல்லையும் இவர்தானா இப்படித்தானா பழைய மாதிரி இவர் இல்லைங்க. சொல் வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய தன்மைகள் உண்டு. இது வரைக்கும் வாக்குறுதியை காப்பாற்ற முடியல. கிரெடிட் கார்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, கொடுத்த பணத்தை வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியல, கொடுத்த பணம் திரும்பி வரல, இந்த மாதிரி பணப்பிரச்சனையில் இருந்து கொண்டிருந்தவர்கள், குடும்பம் சரியாக அமையலை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள், பிள்ளையை பிரிஞ்சிருக்கிறேன், புள்ள அங்கே இருக்கு, நான் இங்கே இருக்கிறேன், புருஷன் பொண்டாட்டி இங்கே இருக்கிறோம் என்கின்ற மாதிரியாக மன அழுத்தத்தோடு இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அப்படியே படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு. ஒரு 3 மாசத்துல டக்குன்னு ரிலீஃப் ஆகும் எல்லாமே. ஒரு 3 மாதம்னா ஏப்ரல் மே ஜூனுக்குள்ளேயே ஏதாவது ஒரு ரூட்டு கிடச்சி சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள், மனம் திரும்பக்கூடிய வழிமுறைகள். மிக மிக முக்கியமாக ஒன்று சொல்லுவேன், கெட்ட பழக்க வழக்கங்கள்னு சொல்லப்படக்கூடிய, நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த ஒரு 6 மணி ஆச்சுன்னா வரிசையாக பைக்காக நிற்கிது பாருங்கள் ஒரு கடையில், இப்படியே கையை விட்டு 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 ஒரு பாட்டில் வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களில் ஆழ்ந்து கொண்டிருந்த பழக்க வழக்கங்களை எப்படியோ கற்றுக்கிட்டேன், அந்த ஃப்ரெண்டு கற்றுக் கொடுத்தார், இந்த ஃப்ரெண்டு கற்றுக் கொடுத்தாருன்னு இப்படி போயிட்ட இளைய சமுதாயம் கூட அப்படியே திருந்தி திரும்பி வரக்கூடிய அமைப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாம் உண்டு. makaram கோபுரத்தில் ஏறப்போகிறது, படிப்படியாகத்தான் ஏறும். இப்போ ஜி பூம்புமா மாதிரி நான் சொன்ன உடனே ஒரு மாதத்தில் இவ்வளவு நடந்துராது. 7.5 வருஷத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம் 7.5 மாதமாவது தேர்றதுக்கு ஆகும். ஆக படிப்படியாக உங்களுடைய வெற்றிகள், உங்களுடைய சக்தி, உங்களுடைய அத்தனை அமைப்பும் இனிமேல் பிரம்மாண்டமாக வெளிப்பட போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. மகர ராசிக்காரர்களுக்கு நான் 85 மார்க்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த sanipeyarchi மிகப்பெரிய நல்ல திருப்பங்களை, முன்னேற்றங்களை கொடுக்கும் என்பது உறுதி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.